Hi everyone, welcome to Pareksha Academy. இன்னைக்கு வீடியோல நாம பார்க்க போறது T N P S C exam ரிலேட்டடான ஒரு நியூஸ். இந்த நியூஸை பத்தின ஃபுல் டீடைல் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்க போடுற இன்ஃபர்மேஷன் எல்லாம் உடனே உங்க நோட்டிபிகேஷன் பார்க்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா நம்ம மக்களுக்கிடையே ஒரு பெரிய டாக்கே போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இனிமேல் ஃபுல்லா T N P S C exam வந்து ஆன்லைன்ல தான் நடக்க போகுதாமே அப்படின்ற ஒரு டாக். நிறைய பேர் இதை நம்பவும் செய்யறாங்க. T N P S C exam ஃபுல்லாமே ஆன்லைன் தான். சில பேர் என்ன நினைக்கிறாங்க, காமனா ஒரு சென்டர்ல நம்ம எல்லாரையுமே கூப்பிட்டு உட்கார வச்சு எக்ஸாம்ஸ் நடக்கும், இல்லைன்னா வீட்டுல இருந்தே எழுதலாம். ஸோ அது எல்லாமே தவறான ஒரு நியூஸ் அப்படின்ற ஒரு அவேர்னஸை வந்து நமக்கு உங்களுக்கு கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷனோட வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, ஆக்சுவலா கவர்மெண்ட் வந்து என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சம்பள உயர்வுக்கான தேர்வு, பதவி உயர்வுக்கான தேர்வு, இதுக்கு தான் வந்து எக்ஸாம்ஸ் வந்து ஆன்லைன்ல நடத்த போறோம் அப்படின்னு T N P S C announce பண்ணியிருக்காங்களே தவிர, பதவிக்கான ஒரு எக்ஸாம்ஸ் இருக்கும் இல்லையா, T N P S C group one, group two, two A, group four, இந்த மாதிரி எந்த ஒரு எக்ஸாம்ஸும் ஆன்லைன் கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரிட்டன் எக்ஸாம்ஸ் தான் நடக்க போகுது. ஸோ அதெல்லாம் வந்து ப்ரிலிம்ஸ் வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான் எழுதிட்டு இருக்கோம். ஆனால் கம்ப்ளீட் எக்ஸாம் வந்து ஆன்லைன் கிடையாது. இது வரைக்கும் என்ன ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கோ அதே ப்ராசஸ் தான் T N P S C follow பண்ண போறாங்க. நான் ரெண்டே ரெண்டு எக்ஸாம்ஸ் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஆன்லைன் எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா, பதவி உயர்வு, சம்பள உயர்வு. ஏற்கனவே இருக்கிற அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்களுக்கு மட்டும்தான் ஆன்லைன் தேர்வு. அதுக்கு எது எதுக்கு அப்படின்றதையும் நான் சொல்லிட்டேன். சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வுக்கு மட்டும்தான் ஆன்லைன் தேர்வே தவிர, அந்த பதவிக்காக நம்ம எழுதுறோம் பாத்தீங்களா அந்த எக்ஸாம்ஸ், அது எதுவுமே வந்து ஆன்லைன் கிடையாது. இது வரைக்கும் என்ன ப்ராசஸ்ல வந்து எக்ஸாம்ஸ் நடத்துனாங்களோ அதே எக்ஸாம் ப்ராசஸ் தான் இனிமேலும் நடக்க போகுது. இதுக்கப்புறம் ஏதாவது அவங்க மாற்றம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா எங்க சேனல்ல முதல்ல உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணிடுவோம். ஸோ யாருமே வந்து வதந்திகளை நம்ப வேணாம் அப்படின்றதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷனோட உங்களுக்கு வந்திருக்கேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பார்த்த இந்த இன்ஃபர்மேஷன்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னா நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம். இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உங்க நோட்டிபிகேஷன் பார்க்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் the video.